மக்களே, welcome to Telly Talks. Yes, வேற லெவல் ஹாப்பி மோட்ல இருக்கும். Because இந்த ஒரு குட்டி ரீல்ஸ் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்ததுல இருந்து எல்லாரும் செலிப்ரேஷன் மோடுக்கு போயிட்டோம்னு தான் சொல்லணும். எஸ், இந்த விஷயத்த நோட் பண்ணீங்களான்னு தெரியல, சைட்ல ஒரே ஒரு சீன்ல வந்து நம்ம தாத்தா இருக்காரு ஒரு ப்ளூ கலர் காஸ்டியூம்ல. இதே வீட்டு லொகேஷன்ல தாத்தாவும் இருக்காங்க, அவங்க பிரசன்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது மார்னிங் நான் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படியும் நர்மதாவுக்கு ஃபங்க்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறைக்காக இவ்வளோ இவ்வளோ நாள் அங்கே இருந்தாங்க இல்லையா, ஸோ அதனால தாத்தாவுக்கு பாட்டிக்கு ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுவாங்க. யார் மூலமாவது சொல்லி மேபி சாரதாமாவே கூட இன்வைட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அங்கே தாத்தாவுமே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் வந்து ஓவர் அட்ராசிட்டி பண்ணுவார் போல. அவங்களுடைய மச்சினிச்சி வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி முறைப்படி சீரெல்லாம் கொண்டு வந்து ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சு வேற லெவலில் தெறிக்க விட போறாங்க. அதான் காலையிலே வந்து தெறிக்க விடலாமா ஃப்ரம் மகாநதி ஷூட்டிங்ஸ் பண்ண அப்டேட் வந்துச்சு. அண்ட் அந்த ட்ரம்ஸ் எல்லாம் பார்த்து நம்மளும் ஓரளவுக்கு இந்த முறை கரெக்டாக தான் யூகிச்சிருக்கும். மற்ற மூணு விஷயங்கள் நம்ம விட்டுடலாம். இப்போதைக்கு நர்மதா பாப்பா ஃபங்க்ஷன் அப்படின்றது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சூன் அது வந்து நமக்கு அஃபிஷியலும் ஆகிடும். எனிவேஸ் தாத்தா வராங்க, ஒரு மாதிரி செலிப்ரேஷன் மோட்ல இருக்க போகுது நம்ம மகாநதி அப்கமிங் வீக்ஸ்ல. ஈவன் நர்மதா பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை விட்டு அவங்க வந்தாங்க இல்லையா, வெக்கேட் பண்ணிட்டு அப்பயே இதை வந்து நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க, அப்படி வந்துருவாங்க, ஸோ அதனால அவங்க வீட்டை விட்டு வெக்கேட் பண்ண மாட்டாங்கன்னு. பட் அது கொஞ்சம் டிலே ஆகி ஒரு வேளை நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தே அவங்க வந்து இம்மிடியேட்டாக இந்த மாதிரி ஸ்டோரி கொண்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. பட் எனிவேஸ் அப்கமிங்ல ஒரே ஹாப்பி மோடா இருக்க போகுது மகாநதியில. உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.